உங்களுக்கு கனவு வருமா? அது சரி, மனுஷங்களா பிறந்த நம்ம எல்லாருக்கும் கனவு கண்டிப்பா வரும். கனவு அப்படின்றது இங்க எல்லாருக்குமே வருங்க. ஆனா அந்த கனவை நிஜமாக்க நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களால மட்டும்தான் இந்த உலகத்துல அதிசயத்தை உருவாக்க முடியும். இன்னைக்கு நாம பார்க்க போறது உங்க கனவுகளை எப்படி நிஜமாக்கலாம் அப்படின்றத பத்தி தான். அதுக்கு ஒரு 5 ஈஸியான வழிகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். வித் எதோடனா வெற்றி அடைஞ்சு அவங்களோட கனவை நிஜமாக்குன ஒரு சில நபர்களை எடுத்து சொல்லி தான் உங்களோட கனவையும் நீங்க நிஜமாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to my channel better everyday Tamil. கனவுங்க, நம்ம தினம் தினம் தூங்கும் போது கனவு கண்டுட்டே தான் தூங்குவோம். சில பேருக்கு தானா கனவு வரும், சில பேர் நாமளாவே நம்மளோட கனவு வந்து இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கண்ணை மூடி நினச்சி நான் இதை பண்ணணும் நான் அதை பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்போம். இது மாதிரி யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கனவு இருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. உங்களோட எல்லாரோட கனவும் நினைவாகட்டும் நான் உங்களை மனசார வாழ்த்துறேன். இப்ப வாங்க அந்த 5 வழிகளை நாம பார்ப்போம். என்னென்ன வழின்னு பார்ப்போம். முதல் வழி வந்து உங்களோட கனவு வந்து எப்பவுமே தெளிவான குறிக்கோளா இருக்கணுங்க. என்னங்க கனவே எப்படி வருதுன்னு தெரியல, தெளிவான குறிக்கோளா இருக்கணும்னு நினைக்கிறீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, ஒரு சில பேருக்கு கண்ணை மூடினா தானா கனவு வரும். ஆனா சில பேருக்கு என்னோட கனவே இதுதாங்க அப்படின்னு ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு குறிக்கோளா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களோட கனவு எதுவா வேணாலும் இருக்கலாம். நான் ஒரு வீடு கட்டணும், இல்லை நான் வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டு, நான் ஷேர் மார்க்கெட்டில் என் பணம் போட்டிருக்கேன், நான் வந்து இவ்வளோ வந்து அச்சீவ் பண்ணணும், இவ்வளோ பணம் அதுலேருந்து நான் திரும்பி ரிட்டர்ன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கலாம். இல்லை நார்மலாக ஹெச்ஆராக இருக்கிறீங்களா, நான் ஒரு மேனேஜர் போஸ்டிங்கில் போகணும்னு நினைக்கலாம். இல்லை நான் படிக்கிற பிள்ளைங்களா இருப்பீங்க, நான் ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பைலட் ஆகணும், எனி திங் எதுவாக வேணாலும், நான் ஒரு பெரிய ஆண்டர்பிரனர் ஆகணும், நான் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும். நீங்கள் எந்த கனவாக வேணால் இருக்கட்டுங்க. சின்ன பசங்களா இருக்கவங்க கூட நான் பெரியவனா ஆகணும்னு ஒரு கனவு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா. சீக்கிரமா நான் எங்க அப்பா மாதிரி ஹைட்டா பெரியவனா ஆயிடணுங்க அப்படின்னு எல்லாம் கனவா இருக்கும் பார்த்தீங்களா. உங்களோட கனவு அது பொதுவான கனவு தான். ஆனா அதை நீங்க நனவாக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா உங்களோட கனவுக்கு ஒரு தெளிவான குறிக்கோள் இருக்கணுங்க. அது என்ன தெளிவான குறிக்கோள் அப்படின்னு கேக்குறீங்களா? அது ஒண்ணும் இல்லைங்க. நான் இந்த 2025லயோ இல்லை 2026லயோ என்னோட சொந்த வீடை கட்டி முடிச்சிடுவேன், இல்லை நான் ஒரு மேனேஜர் ஆயிடுவேன், நான் ஒரு டாக்டர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு உங்க கனவு வந்து தெளிவா ஒரு குறிக்கோளை நீங்க வச்சுக்கோங்க. ஒரு நோட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கனவு இருக்கோ, சில பேருக்கு ஒரு கனவு இருக்கலாம், சில பேருக்கு 2 கனவு இருக்கலாம், அதிகபட்சமா எவ்வளோ கனவு இருக்கோ ஒரு பேப்பரோ ஒரு நோட்டோ எடுத்து முதல்ல உங்களோட கனவுகளை எழுத ஆரம்பிங்க. அது ஒரு தெளிவாக இருக்கணும். ஒரு டைம் பீரியட் நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் கனவு மட்டுமே கண்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களோட கனவு நனவே ஆகாதுங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பேப்பர் எடுத்து உங்களோட கனவுகளை எழுத ஆரம்பிங்க. ஒரு டைம் பீரியட் வச்சு எழுதுங்க. நான் 2020க்குள்ளே ஒரு வீடு கட்டிடுவேன், 2026ல் நான் டாக்டர் ஆயிடுவேன், 2026ல் நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு நீங்கள் உங்கள் கனவுகளை எழுத ஆரம்பிங்க. உங்களுக்கு இதை ஒரு உதாரணத்தோட உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்மளோட ஏவுகணை நாயகனான டாக்டர் APJ Abdul Kalam ஐயா இருக்கார் இல்லைங்களா? அவர் ஒரு சின்ன கடல் மீனவரோட குடும்பத்திலிருந்து தான் வந்தார். ஆனா அவருடைய கனவு என்னன்னு இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். ஏவுகணை விஞ்ஞானியா ஆகிறது தான் அவரோட கனவு. பின்னால அவர் நம்ம இந்தியாவோட ஜனாதிபதியாகவே மாறினாரு. அவர் அவரோட கனவுகளை தினமும் எழுதி வச்சு அதுக்கான சின்ன சின்ன முயற்சிகளை ஒரு திட்டத்தை பிளான் பண்ணி உருவாக்கிட்டே இருப்பாராங்க. அதனால மட்டும்தான் அவர் அவரோட கனவை அச்சீவ் பண்ண முடிஞ்சது. ஸோ நீங்களும் உங்க கனவுகளை எழுத ஆரம்பிங்க. இது எல்லாத்த விட முக்கியம், நீங்க உங்களை முழுசா நம்ப ஆரம்பிங்க. அண்டு இதுக்கான இரண்டாவது வழியை பார்ப்போமா? தினசரி ஒரு சின்ன சின்ன உங்க கனவுக்கான நடவடிக்கை எடுத்து வைங்க. தினமும் 1% உங்க கனவுக்காக நீங்க நகர ஆரம்பிங்க. அது என்னங்க 1% நகருது அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம கனவு காணுறோங்க, ஆனா அந்த கனவுக்கான நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறோமான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதை தான் சொல்றேன், தினமும் ஒரு ஸ்டெப் எடுக்கணும்னு நம்ம நினைச்சாலே ஓகே நாளைக்கு பார்த்துக்கலாம், ஓகே மதியம் பார்த்துக்கலாம், ஈவினிங் பார்த்துக்கலாம், அந்த மாதிரிலாம் இல்லாமல் டெய்லி 1%ங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களோ வீட்டில் இருக்கவங்களோ, நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களோட கனவுன்னு ஒன்று இருந்தால் அந்த கனவுக்காக 1% நீங்கள் வந்து உழைக்க ஆரம்பிங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்மளோட PV சிந்து இருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க, பேட்மிண்டன் பிளேயர். அவங்க சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து இந்த உலகமே தெரிகிற அளவுக்கு ஒரு சாம்பியன் ஆகணுன்றது தான் அவங்களோட கனவாக இருந்துச்சாம். ஆனால் அதுக்கு என்ன பண்ணால் நம்ம அந்த கனவை அச்சீவ் பண்ண முடியும்னு அவங்க உட்காந்து யோசிச்சு தினமும் காலையில் 4 மணிக்கு எழுந்துப்பாங்களாம். ஒவ்வொரு நாளும் அவங்க கனவை நோக்கி ஷார்ப்பாக 4 மணிக்கு அவங்களோட ப்ராக்டிஸை தொடங்குவாங்களாம். தினமும் அவங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு PV சிந்து ஒரு உலக அளவிலான ஒரு சாம்பியன் தாங்க. ஸோ உங்கள் கனவை நீங்கள் கண்டு அதை ஒரு நோட்டில் எழுதி அதுக்கான ஒரு குறிக்கோளை நீங்கள் தெளிவான குறிக்கோளை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த கனவுக்காக 1% ஒரு நடவடிக்கை எடுங்க. அண்டு மூணாவது உங்களுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா? உங்களோட கனவை வந்து தாமதிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், மதியம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னைக்குமே தள்ளி போடாதீங்க. இன்னைக்கு கனவு கண்டீங்கன்னா நாளைக்கு அதுக்கு என்ன பண்ணணும், அந்த ஒரு சின்ன 1% சொன்ன பார்த்தீங்களா, அதை உடனே தொடங்குங்க. உங்களோட கனவு எவ்வளோ பெருசு வேணாலும் இருக்கலாம், இல்லை சின்னதாக கூட இருக்கலாம். சில பேர் இன்னும் இவ்வளோ பெரிய கனவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஆரம்பிக்கிறதுக்கே யோசிச்சு அதுலேயே பல நாளை கழிச்சிடுவாங்க. அப்படிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. நாளைக்கு அப்படின்னு சொல்றதே ஒரு வஞ்சகமான சொல் தான் நான் சொல்லுவேன். நாளைக்கு அப்படின்றதையே நீங்க எடுத்துருங்க உங்க வாழ்க்கையில. இன்று இன்னைக்கு உங்க கனவுக்காக ஒரு சின்ன அடியை எடுத்து வைங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆக்டர் விஜய் சேதுபதி அவர் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காரு. அவரோட சின்ன வயசுல இருந்தே அவருக்கு நடிகர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அவரு கனவு கண்டாராம். ஆனா 30 வயசுக்கு மேலதான் அவர் ஒரு கனவுக்குள்ளேயே அடி எடுத்து வச்சாரு. ஆனா அவரோட ஆரம்பம் தாமதமா இருந்தாலும் அவர் ஆரம்பிச்சதுதான் இங்க முக்கியம். அவர் 30 வயசுலதான் அவருக்கு நமக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சார். ஆனா அதுக்காக நான் 30 வயசுலதான் ஹீரோ ஆயிட்டேன் அப்படின்றதுனால அவர் 30 வயசுல வந்து நடிக்க ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடியில இருந்தே சின்ன சின்ன ரோல்ஸ்ல நிறைய சீரியல்ஸ்லலாம் அவரு நடிச்சு நடிச்சு அவரை பழகிக்கிட்டு அவரை அவருக்கே டெஸ்ட் வச்சு தேர்ச்சி அடைச்சிட்டு அதுக்கப்புறம் 30 வயசுலதான் ஒரு ஹீரோவாவே அவர் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சார். நான் நடிச்சா ஹீரோ தாங்க, இந்த அமெரிக்க மாப்பிள்ளை அப்படியெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. சின்ன சின்ன ரோலெல்லாம் சூஸ் பண்ணி நடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் அவர் கனவை நோக்கி வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சினிமாலேயே மறுக்கப்பட முடியாத ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாரு விஜய் சேதுபதி. ஸோ உங்கள் கனவை நீங்கள் தாமதம் பண்ணாதீங்க. என்கிட்ட காசு இல்லை, காசு வந்தோடனே தான் நான் ஸ்டார்ட் பண்ணணும், என்கிட்ட இதுவும் இல்லை, எதுவுமே கிடையாது, எதுவுமே தேவையில்லைங்க. உங்ககிட்ட என்ன இருக்கும்? நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு ஆஃபீஸ்க்கு நான் வந்து மேனேஜர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா உட்காந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுங்க. இதுக்கு நாம் என்ன பண்ணணும்? எடுத்தோடனே என்கிட்ட 30 லட்சம் இருந்தால் தான், 50 லட்சம் இருந்தால் தான் நான் வீடு கட்ட முடியும்னு கிடையவே கிடையாது. அந்த 30 லட்சத்தை வர வைக்கிறதுக்கு ஸ்டார்டிங் அந்த ஒரு ரூபா, அந்த ஒரு ரூபா வரதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னு உட்காந்து யோசிங்க. எடுத்தோடனே யாருக்குமே 30 லட்சமோ 50 லட்சமோ கிடைக்காதுங்க. ஸோ உங்க கனவை வந்து தாமதிக்காம இன்னைக்கே தொடங்க ஆரம்பிங்க. என்னென்னலாம் வழி இருக்கோ அந்த வழியெல்லாம் சூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா உங்களை முன்னேறிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு டைம் பீரியட்ல உங்க கனவை நீங்க சீக்கிரமாவே அச்சீவ் பண்ணிடலாங்க. ஸோ தாமதிக்காதீங்க, இன்னைக்கே தொடங்குங்க.
இதுக்கான நாலாவது வழி சொல்லட்டுங்களா? நீங்க யாரோட இருக்கீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. என்னங்க கனவுக்கும் நம்ம யார் கூட இருக்கிறன்றதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா சம்மந்தம் இருக்கு. நீங்க யாரோட இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களோட கனவு நனவாகுமா இல்ல கனவாகவே மாறிடுமா அப்படின்றது இருக்குங்க. என்னங்க சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க. இப்ப நான் தூங்கி எழுந்துட்டு எனக்கு இப்படி ஒரு கனவு வந்துச்சுன்னு நான் வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கிட்டேயும் என் பக்கத்துல இருக்கவங்க கிட்டயும் நான் ஷேர் பண்ணேன்னா, ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை விடு, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, நடக்கும் போது நடக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றவங்க யாராவது உங்ககிட்ட இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள விட்டு விலகி வந்துருங்க. நான் சொல்றது இந்த கனவு வந்து உங்களோட உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய உங்களோட பெரிய அச்சீவ்மெண்ட்டான கனவை நீங்க போய் அவங்க கிட்ட சொல்லும் போது அதை அவங்க பெருசா எடுத்துக்காம இக்னோர் பண்ணிட்டாங்கன்னா நீங்க அவங்கள இக்னோர் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களை ஊக்கப்படுத்தாத, உங்களை சுத்தி இருக்க உங்க கனவுகளையே அவங்க வந்து பெருசா எடுத்துக்காத, உங்களை நம்புற உங்க குழு கூட மட்டும், உங்களை மட்டுமே நம்புற அந்த ஒரு சில பர்சன் கூட மட்டும் உங்களை சுத்தி நீங்க வச்சுக்கிறது உங்களோட கனவை சீக்கிரமா நனவாக்குறதுக்கான ஒரு முக்கிய முக்கிய முக்கியமான ஒண்ணுங்க. உங்களை நம்பாம உங்க கனவுகளை உதாசீனப்படுத்துறவங்க கிட்ட இருந்து நீங்க தயவு செஞ்சு தள்ளி வந்துருங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இன்ஃபோசிஸ் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்ஃபோசிஸோட ஃபவுண்டர் இருக்காரு இல்லைங்களா, நாராயணமூர்த்தி. அவர் முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு, நம்ம இதை பண்ணலாமான்னு சொல்லிட்டுன்னு அவங்க கூட இருக்க நண்பர்கள் கிட்ட தான் இதை ஃபர்ஸ்ட் கலந்து ஆலோசிச்சார். அவரோட நண்பர்கள் அவரோட கனவை நம்பி அதுல இன்வெஸ்ட் பண்ணி அவங்க கூட ஒருங்கிணைஞ்சு இன்னைக்கு வந்து இன்ஃபோசிஸ் வந்து எவ்வளோ பெரிய விஷயமா இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும் இன்ஃபோசிஸ். இப்போ அது அவ்வளோ பெரிய வெற்றியா இருக்குதுன்னா அதுக்கு அவங்க கூட இருந்த அவங்க நண்பர்கள் வந்து அவரோட கனவை நம்பி அவங்க கூட கை கோத்து அவருக்கு ஹெல்ப் பண்ணதுனால மட்டும்தான் இன்னைக்கு இன்ஃபோசிஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஸோ உங்களை நம்பாத, உங்க கனவுகளை உதாசீனப்படுத்தவங்க கூட இருக்காதீங்க. நீங்க யார் கூட இருக்கீங்கன்றதை பொறுத்து தான் உங்க கனவும் நனவாகிறதுல இருக்கு. அண்ட் ஐந்தாவது வழி வந்து தோல்வி வந்தால் நீங்க வந்து நின்னுடக்கூடாதுங்க. நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், அந்த ஒரு ஸ்டெப்லேயே நான் வந்து தோத்து போயிடுறேன்னா அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கு சில பேர் தயங்குவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி வராதீங்க. நீங்க ஒரு கனவு காண்றீங்கன்னா அதுக்கு நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா உங்க அந்த அடிக்கு 1000 தடைக்கற்கள் வரலாம். 1 இல்ல 100 இல்ல 1000 அப்டக்கிள்ஸ் வரலாம். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி நீங்க முயற்சி பண்ணி நிறுத்தாம உங்க கனவை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில உங்க கனவை நீங்க எவ்வளோ சீக்கிரம் அச்சீவ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அச்சீவ் பண்ணிடுவீங்க.
உதாரணத்துக்கு அமிதாப் பச்சன் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவரே ஒரு ஸ்டேஜில் பணம் எல்லாத்தையும் இழந்துட்டு, அவர் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எல்லா பணமும் இழந்துட்டு, ஒரு காலகட்டத்தில் பணம் இல்லாமல், அப்போ அவருக்கு அந்த நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அவங்க குடும்பமே எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. அதுக்கப்புறம் திரும்பவும் அவர் நடிக்க ஆரம்பித்து, திரும்பவும் ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்து, இன்றைக்கி அவங்க திரும்பவும் எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருக்காங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ உங்கள் கனவு நோக்கி நீங்கள் ஓடுனீங்கன்னா அதில் 1000 தடைக்கற்கள் வந்தாலும் எல்லாத்தையும் தூசு மாதிரி தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. உங்களோட கனவை நோக்கி ஸ்ட்ரைட்டாக கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருங்கங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு நாள், ஒரு நாள் உங்களோட கனவு நிச்சயமாக பளிச்சே ஆகுங்க. நான் சொன்ன இந்த 5 வழிகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற 2025 ஜூன்ல இருந்து அடுத்த 2026 ஜூனுக்குள்ள உங்கள் கனவை உங்களால் முடிக்க முடியும். அதுக்காக என்னால் ஓட முடியும், அதுக்காக நான் ஒரு ஸ்டெப்பு 1% முயற்சி செய்ய முடியும்னு நினச்சிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நகர்த்திட்டு ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா, முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களால் உங்கள் கனவை அச்சீவ் பண்ண முடியும். இது சத்தியமான உண்மைங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. உங்கள் கனவுக்குன்னு ஒரு தெளிவான ஒரு குறிக்கோளை உருவாக்கி ஒரு பேப்பரில் எழுதி வைங்க. தினமும் 1% முன்னேறுங்க அந்த கனவுக்காக. உங்களை சுற்றி இருக்க நெகட்டிவ் பீப்புளை தள்ளி விட்டுட்டு வாங்க. எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் எல்லாத்தையும் தூசி மாதிரி தள்ளிட்டு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயம் உங்கள் கனவு ஒரு நாள் கண்டிப்பாக நனவாகுங்க. இதுக்கு நான் கேரண்டி. அண்டு உங்களோட கனவு எதுவாக இருந்தாலும் அந்த கனவை நம்புறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல உங்களை நம்பணுங்க. நீங்கள் உங்களை நம்பினாலே போதும், உங்கள் கனவு நிஜமாகிறதுக்கு அத்தனை இந்த பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி எவ்வளோ நெகட்டிவ் வைப்பாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் உங்களோட நம்பணும், உங்கள் நம்பிக்கையை நம்பணும், என்னால் முடியுன்றதை நீங்கள் நம்பணுங்க. அவ்வளோதாங்க. இந்த 5 விஷயத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயம் உங்களோட கனவு நனவாகும். அது எந்த மாதிரியான கனவாக இருந்தாலும் சரி, உங்களோட என்னென்ன கனவெல்லாம் இப்போ எல்லாரும் போயிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் எல்லாரோட கனவையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லாரோட கனவையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் எல்லாரோட கனவும் நனவாகிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.